மணலியில் திமுக கவுன்சிலரின் சகோதரரை மர்ம நபர்கள் ஓட ஓட வெட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை மணலியில் திமுக கவுன்சிலரின் சகோதரர் செல்வராஜ் என்பவர் மார்க்கெட் பகுதியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பழங்கள் வாங்கிக் கொண்டிருந்தார். அங்கு வந்த மர்ம நபர்கள் அரிவாளால் செல்வராஜை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இதில் பலத்த காயம் அடைந்து இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிய அவரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையில் தவெக நிர்வாகியை ஆடைகளை கிழித்து பாஜக நிர்வாகி தாக்கியதாக அதிர்ச்சி புகார் எழுந்துள்ளது. புளியந்தோப்பு சுந்தராபுரம் பகுதியைச் சேர்ந்த தவெக நிர்வாகி சூரியகுமார் தனது நண்பரும் பாஜக பிரமுகருமான விக்னேஸ்வரன் கடந்த இருபத்தைந்தாம் தேதி ஈசிஆரில் உள்ள ரெசார்ட்டிற்கு சென்றுள்ளனர். இவர்களுடன் பெண் ஒருவரையும் அழைத்துச் சென்றதாக கூறப்படும் நிலையில் விக்னேஸ்வரன் அந்த பெண்ணுடன் நெருக்கமாக இருந்த புகைப்படத்தை அவரது மனைவிக்கு சூரியகுமார் அனுப்பியதாகவும் இதனை பார்த்துவிட்டு மனைவி விக்னேஸ்வரனை பிரிந்து சென்று விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலில் கீழ்ப்பாக்கம் நேரு பார்க்கில் அமர்ந்து அழுது கொண்டிருந்த விக்னேஸ்வரன் சூரியகுமாரை நேரில் வரவழைத்து ஆடையை களைத்து கத்தியால் தாக்கிவிட்டு தப்பியதாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து சூரியகுமார் அளித்த புகாரில் தலைமறைவான விக்னேஸ்வரனை போலீசார் தேடி வருகின்றனர். திருமங்கலம் அருகே குடும்ப தகராறு காரணமாக குழந்தையை அடித்துக் கொன்ற தந்தையால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு பகுதியைச் சேர்ந்த தம்பதி பாண்டி செல்வம், வனிதா. இவர்களுக்கு பெண் குழந்தை ஒன்று உள்ளது. இந்நிலையில் கணவன் மனைவி இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்து வந்த நிலையில் குழந்தை இருவரிடமும் மாறி மாறி இருந்தது. கடந்த இருபத்தைந்தாம் தேதி கணவன் மனைவி இடையே செல்போன் வாக்குவாதத்தால் ஏற்பட்ட ஆத்திரத்தில் குழந்தையை தண்ணீர் தொட்டிக்குள் வீசி கொன்று குழந்தை காணவில்லை என்று நாடகமாடியுள்ளார். இது குறித்து திருமங்கலம் காவல் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரித்த போது தந்தையே குழந்தையை கொன்றது தெரிய வந்தது. பாண்டி செல்வத்தை கைது செய்த போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.